Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க நடந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் அம்பத்தூரில் ஒரு prime location near T I school கிட்ட வந்து நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து ஒரு ஓல்டு வீடோட இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். நல்ல ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் இது. அதாவது demolish condition building, but property வந்து லேண்டுக்கு ஒர்த்து, ப்ரைம் லொக்கேஷன். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி லேஅவுட்டில் போட்டது, அந்த காலத்தில் போட்ட ஒரு லேஅவுட்டு, அப்ரூவல் ப்ராப்பர்ட்டி. இது வந்து thirty feet forty feet road தான். ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே வந்து இருக்குது. பக்கத்தில் ஒரு பெரிய பார்க்கும் இருக்குது. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரோன் வியூ ஒன்று பார்த்துட்டு வரலாம்.
ட்ரோன் வியூவில் நான் காமிச்சிருப்பேன். இந்த ஸ்கூல் தான் உங்களுக்கு டாப் வியூலேருந்து காமிச்சிருப்போம். டிஐ ஸ்கூலு, நல்ல ஒரு ஃபேமஸான ஸ்கூலு, நல்ல ஒரு பெரிய ரோடு. இங்கேருந்து உங்களுக்கு வாக் அவுட் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு வந்து நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. இங்கேருந்து வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் வரும். நல்ல ஒரு ஜங்ஷனு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது. இந்த பக்கத்தில் இதுதான் பேங்க்கு. பக்கத்தில் வந்து Ramasamy Mudaliar high school, higher secondary school இருக்குது. Government aided school. இங்கேருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் தான் வரும். நல்லா வந்து டெவலப்டு ஏரியான்றது இந்த இதெல்லாம் காமிக்கிறோம். இங்கேருந்து பக்கத்தில் அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, ராக்கி தேட்டர் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். இதுதான் அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாண்ட் சொல்லுவாங்க. பக்கத்தில் வந்து காவேரி டெக்ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஷோரூம் இருக்கும், பெரிய பெரிய ஷோரூம் இருக்குது பக்கத்தில். இதுதான் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு, மெயின் ஓடி பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் அந்த ப்ராப்பர்ட்டி. நம்ம போயிட்டு உள்ளே பார்க்கலாம். ஏன்னா அம்பத்தூரில் ஒரு முக்கியமான ஒரு ஜங்ஷன், ப்ரோமோ ஷோரூம் இருக்குது. இங்கே வந்து ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டர் ஹாஸ்பிட்டல் இருக்குது. பக்கத்துலேயே வந்தீங்கன்னா இது வந்து ராக்கி தேட்டர் சினிமாஸு, பக்கத்தில் எஸ்வி ஹாஸ்பிட்டலு, இன்னொரு ஹாஸ்பிட்டல் ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் இருக்குது உள்ள, கோட்டாக் பேங்க் இருக்குது, பக்கத்தில் சிங்கப்பூர் ஷாப்பிங், இது மாதிரி எல்லாமே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இந்தளவுக்கு வந்து டெவலப்டு ஒரு ஏரியான்றது நம்ம காமிக்கிறோம். இங்கேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ட்ரோன் வியூ பார்த்துருப்பீங்க. பக்கத்தில் ஒரு பெரிய பார்க் இருக்குது வாக்கப் டிஸ்டன்ஸில். டிஐ ஸ்கூல் இருக்குது, Ambattur railway station, T I company, அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, எல்லாமே பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. நல்ல வந்து ஒரு developed area, prime location in அம்பத்தூரில். நல்ல ஒரு அமைதியான ஒரு ஏரியாவும் கூட, ரொம்ப அமைதியாக இருக்கும் அந்த ஏரியா. நிறைய வந்து ஒரு விஐபிஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இந்த லே அவுட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிரவுண்டு மூணு கிரவுண்டு அப்படி போட்ட ஒரு லே அவுட்டு. மற்ற இடத்துலலாம் அரை கிரவுண்டு முக்கால் கிரவுண்டு அது மாதிரிலாம் கிடைக்கும். பட் இங்கே வந்து இந்த லே அவுட்டே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒன்றரை கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்டு, மூணு கிரவுண்டு அது மாதிரி போட்ட ஒரு லே அவுட்டு தான். இதில் நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிரவுண்டு, நாற்பத்தெட்டு அடி ஃப்ரண்டேஜ். இங்கேருந்து அது வரைக்கும் உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு அடி ஃப்ரண்டேஜ், நாற்பத்தெட்டு அடி ஃப்ரண்டேஜ். ட்ரோன் வியூ பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும் ப்ராப்பர்ட்டி. நாற்பத்தெட்டு அடி ஃப்ரண்டேஜ். உள்ளே நம்ம போகலாம். ஹண்ட்ரட் ஃபீட்டு லென்த் இருக்குது. பழைய வீடு இது வந்து வீடு வந்து அவங்களுக்கு கணக்கில் வச்சுக்கல, டெமாலிஷ் கண்டிஷன் வீடு தான். ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு மரங்கள் வளர்த்துருப்பாங்க உள்ளே. மாமரம், கொய்யா மரம், எல்லா மரங்களும் உள்ளே வந்து இருக்கும். வாழை மரம் எல்லாமே சுற்றி வந்து காம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் ஃபீட் லென்த்து. இது யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட் யாராவது கட்டுறதுக்கு இருக்கிற பில்டர்ஸ் இந்த இடத்துல அப்பார்ட்மெண்ட்டுக்காக இடம் தேடிட்டீங்கன்னா அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பங்களா கட்டுறதுக்கு எனக்கு இடம் பார்த்துட்டு இருக்கேன், நான் ஒரு பெரிய பங்களா கட்டணும் அப்படின்னாலும் அவங்களும் இது சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். பின்னாடி எல்லாமே டெமாலிஷ் கண்டிஷன் பில்டிங் தான் இருக்குது. நான் மேலேயும் ஏறி காமிக்கிறேன். ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டுமே டெமாலிஷ் கண்டிஷன் தான். பின்னாடி வரைக்குமே இடம் இருக்குது. நல்ல ஒரு லென்த்து, ஃபுல்லாகவே சுற்றி வந்து அப்பார்ட்மெண்ட் தான் இருக்குது. எல்லா பக்கமும் நீங்கள் வந்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் தான். பின்னாடி பாருங்கள், பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ். இந்த சைட் ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட் தான் இருக்குது. இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறேன், வாங்கி நான் அது மாதிரி அப்பார்ட்மெண்ட் கட்டி ரெண்ட்டுக்கு விட போகிறாலும் தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணலாம். இன்னும் ஃபியூச்சரில் போக போக இந்த ப்ராப்பர்ட்டியோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து லொக்கேஷன் வந்து ஒரு ப்ரைம் லொக்கேஷன். இங்கேருந்து பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்து பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் அண்ணா நகர் ரீச் ஆகிடலாம். அதாவது முகப்பேர் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முகப்பேர் ரீச் ஆகிடலாம். அண்ணா நகர் போனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். எக்ஸாக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அண்ணா நகர் ரீச் ஆகிடலாம். இதே ரெண்டு கிரவுண்டு நீங்கள் அண்ணா நகரில் வாங்குறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி ரூபா வந்துடும். பன்னெண்டுலேருந்து பதினாலு கோடி ரூபா வந்துடும். பட் இங்கே இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே ஆறு கோடி ரூபா. ரெண்டு கிரவுண்டும் சேர்த்து ஆறு கோடி ரூபா வருது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஸ்லைட்லி நெகோஷியபிள். நெகோசியேஷன் வந்து ஸ்லைட்லி இருக்குது. டேரெக்டாக நீங்கள் வந்து செல்லர்கிட்ட நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எதாவது சேலுக்கு இல்லை ரெண்ட்டுக்கு வந்தால் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.